இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக ஒரு புடலங்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 4-5 வரமிளகாய் அது சின்ன சின்னதாக அப்படி உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அது குட்டி குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. புடலங்காய் நார்மலாக யாருக்குமே பிடிக்காது, ரொம்ப யாரும் இதை எடுத்துக்க மாட்டாங்க. பட் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனியன் ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். இப்போ க்ளீன் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து, நிறையா வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்து நல்லா அதை பிசைஞ்சு வச்சுருங்க. கொஞ்ச நேரம் சென்று பார்த்திங்கன்னா அது நல்லா தண்ணி விட்டுருக்கும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு நம்ம ஆனியன் வதங்கினோன்னே அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா அதை புழிஞ்சிட்டு அப்புறமா அதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு போட்டு பிசைஞ்சோன்னா அது இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், சால்ட்டும் சேர்க்க வேண்டாம். ஓகே, இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதில் நீர் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஆச்சும் இதை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.